இணைந்திருக்கிறோம் நேயர்களே, வணக்கம் தமிழ் ஒளி நிகழ்ச்சியூடாக நிகழ்ச்சியினுடைய தலைப்பு பகுதியிலே சந்திக்கிறோம். தலைப்பு பகுதியிலே என்ன விடயம் கதைக்க போகிறோம் என்றால், இந்த விசர்நாய் கடி தொடர்பாக அண்மையிலே பத்திரிகைகளிலே செய்திகள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டளவிலே Ilankai யிலே இந்த விசர்நாய் கடி நீர்வரப்பு நோயினால் வந்து பதினான்கு பேர் இறந்திருக்கிறார்கள். அதே போல் இன்னொரு பக்கம் இந்த கட்டாக்காளி நாய்கள் விசர் நாய்களை கட்டுப்படுத்துவதிலே வந்து உரிய அதிகாரிகள் அசம்பந்த போக்காக செயற்படுகிறார்கள் என்று கால்நடை வைத்திய வைத்திய வைத்தியர்கள் சங்கம் தெரிவித்திருக்கிறது. அப்ப இது என்ன விடயமாக இருக்கிறதுனா, Ilankai யிலே வந்து இந்த கால்நடைகளுடைய அல்லது விசர்நாய் தடுப்பூசிகள் வழங்குவதற்காக விசர்நாய்களுடைய இந்த செயற்பாடுகள் கட்டாக்காளி நாய்கள் ஊசி போட்டு தடுப்பதற்காக கடந்த வருடத்துக்கான பட்ஜெட்டிலே வந்து இருநூறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த பட்ஜெட்டிலே ஒதுக்கப்பட்ட இருநூறு மில்லியனிலே வெறுமனே இருபத்தி ஏழு மில்லியன் ரூபாய் மாத்திரம்தான் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. எனவே திரும்ப சென்றிருக்கிறது. எனவே இது அவர்களுடைய அசம்பந்த போக்காக இருக்கிறது. எனவே இந்த கட்டாக்காளி நாய்களிலே எழுபது வீதத்துக்கு மேலதிகமான நாய்களுக்கு நாங்கள் இந்த விசர்நாய் தடுப்பூசிகளை போட்டால் மாத்திரம்தான் இந்த விசர்நாய் நீர்வரப்பு நோயை கட்டுப்படுத்த முடியும் அல்லது விசர்நாய் கடியை கட்டுப்படுத்த முடியும் என்று அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். முற்றாக ஒழிப்பதற்கு Ilankai யில் அவற்றை முற்றாக ஒழிப்பதற்கு எழுபது வீதத்துக்கு மேற்பட்ட நாய்களுக்கு இந்த ஊசிகள் நாங்கள் செலுத்தப்பட வேண்டும் என்றும், ஆனால் உரிய அதிகாரிகள் அதிலே மிகப்பெரிய அசம்பந்த போக்கை காண்பித்திருக்கிறார்கள். அதனால் தான் Ilankai யிலே இந்த விசர்நாய் கடி அதிகரித்துக் கொண்டு செல்கிறது. அதனால் நீர்வரப்பு நோய் அதிகரித்து கடந்த ஆண்டிலே பதினான்கு பேர்களை காவு கொண்டிருக்கிறது என்று கூறுவாங்க. அப்ப இது ஒரு சமூகத்திலே பார்க்கும்போது நாங்கள் இதை பார்க்கக்கூடியதான் இருக்கிறது. இந்த தெருவிலே காணப்படக்கூடிய கட்டாக்காளி நாய் நாய்களாக இருக்கட்டும், கைவிடப்பட்ட நாய்களாக இருக்கட்டும், இவையெல்லாம் அதிகரித்துக் கொண்டு செல்கிறது. இன்னொரு பக்கம் அவை அந்த சமுதாயத்திலே காணப்பட்டும் தொடர்ச்சியாக அந்த சமுதாயங்களுக்கு அடிகள் வாங்கி இடிகள் வாங்கி அந்த நாய்கள் ஒரு கட்டத்திலே விசர் நாய்களாகி நீர்வரப்பு நோய்களை உண்டாகக்கூடிய கடித்து நீர்வரப்பு நோய்களை உண்டாகக்கூடியதாக இருக்குது. இது சமுதாயத்திலே கடந்த வருடங்களில் பரவலாக நாய் கடித்து பல பேர் இறந்த சம்பவங்களை நாங்களும் பார்க்கக்கூடியதாக இருக்கும். எனவே இது தொடர்பாக உரிய அதிகாரிகள் உரிய கவனத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். அண்மையிலே India வில் ஒரு காணொலி கொண்டு ஒரு சின்ன பிள்ளையை வந்து இந்த தெருவில் இருக்கக்கூடிய தெருநாய்கள் கடித்து அந்த பிள்ளை இறந்தது. அது பிறகு சமூக வலைத்தளங்களும் பெரிய பேசுபொருளாக மாறியதும் இந்த நாய்களை வீடுகளுக்குள் வளர்ப்பதா அல்லது கட்டாக்காளி நாய்கள் தேவையா அல்லது தெருநாய்கள் தேவையா இல்லையா என்றெல்லாம் விவாத பொருட்கள் இருந்தது. எது எவ்வாறாக இருந்தாலும் இந்த தெருநாய்களுடைய அதிகரிப்பு என்பது மிகப்பெரிய பாதுகாப்பு செயலாக மாறும். தனிநாக தனிநாயாக இருக்கும்போதே கலைத்து கலைத்து கடிக்கக்கூடிய வாய்ப்புகளுக்கு ஒருவேளை நாய்கள் கூட்டமாக சேர்ந்தால் பாடசாலை முடிந்து வரக்கூடிய சிறுவர்கள், அது Ilangai யிலும் கூட பல வருடங்களுக்கு முதல் நாங்கள் சிறுவர்களாக இருக்கும்போது இந்த சம்பவங்கள் பதிவாகி இருந்தது. குறிப்பாக வீதியால் பாடசாலை முடிந்து தனியாக வந்த சிறுவனை இந்த கட்டாக்காளி தெருநாய்கள் சேர்ந்து கடித்திருக்கக்கூடிய சம்பவம், இப்படி பல சம்பவங்கள் பதிவாகி இருந்தது. எனவே இந்த கட்டாக்காளி நாய்கள் தெருநாய்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும் பொழுது அது பாதுகாப்பற்ற சமுதாயத்துக்கும் இந்த சிறுவர் சமுதாயத்துக்கும் பாதுகாப்பற்றதாக மாறும். குறிப்பாக பாடசாலை முடிந்து வகுப்புகளுக்கு சென்று பக்கத்து வீடுகளுக்கு சென்று விட்டு வரக்கூடிய சிறுவர்கள் பயந்து கொள்ள அவர்களுக்கு இந்த விடயம் எல்லாம் வந்து பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். எனவே இவற்றுக்கான உரிய நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். அதிலும் அரசு ஒதுக்கிய ஒதுக்கிய பணத்தை முழுமையாக பயன்படுத்தாமல் திரும்பி செல்லப்படுவது என்பது மிக கவலைக்குரிய விடயமாக இருக்குது. அதிலும் குறிப்பாக இந்த நோய் நிலைமை ஒரு உயிர்களோடு சம்பந்தப்பட்ட இந்த விடயத்திலே இப்படியான அசம்பந்த போக்கை காண்பித்திருப்பது என்பது இந்த நாடு எவ்வளவுக்கு பின்தங்கி இருந்திருக்கிறது என்பதை நாங்களும் உணர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்குது. எனவே இந்த விசர்நாய்க்கடி அதே போல இந்த நீர்வரப்பு நோய் என்பவற்றிலிருந்து எங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு இந்த கால்நடை வைத்திய சங்கம் கூறியிருப்பது போல உரிய முறையிலே உரிய நடவடிக்கைகளை அந்த தகுந்த அதிகாரிகள் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை தான் நாங்களும் கேட்டுக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது.
நிச்சயமாக இந்த பத்திரிகை செய்திகளிலே இன்றைக்கு அண்மை காலமாக இந்த நீர்வெறுப்பு நோய் அதிகரித்திருப்பதாக தகவல்களை காணக்கூடியதாக இருந்தது. உண்மையிலேயே இந்த இந்த நோயினால் பதினான்கு பேர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலே இறந்திருப்பதாக சுகாதார அமைச்சினுடைய தொற்று நோயியல் பிரிவு கருத்து தெரிவித்திருக்கிறது. உண்மையிலேயே இன்றைக்கு வீதிகளிலே கட்டாக்காலி நாய்களாக தெரியக்கூடிய நாய்களாக இருக்கலாம், அல்லது இந்த தெரு நாய்களாக இருக்கலாம், அல்லது வீட்டிலே வளர்க்கக்கூடிய செல்ல பிராணிகள் யா எந்த எந்த ஒரு விலங்காக இருந்தாலும் அதற்கு குறித்த காலத்திலே வந்து இந்த நீர் வெறுப்பு நோய்க்கான தடுப்பு மருந்தை இடுவது என்பது அவசியமானதாக இருக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த செல்லப்பிராணிகள் என்று சொல்லக்கூடிய இன்றைய காலகட்டத்தில் இந்த வீட்டிலே செல்லப்பிராணிகளை வளர்த்து வைக்கக்கூடிய போக்கு என்பது அதிகரித்து கொண்டே செல்லக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் உங்களுக்கு ஒரு இடத்திலே ஒரு நாய் கடித்து விட்டது என்று சொன்னால் அது விசர் நாய் கடியாக இருக்கலாம், சில வேளை சாதாரண நாய்க்கடியாக கூட இருக்கலாம். எவ்வாறாக இருந்த போதிலும் குறித்த காயத்திலே பதினைந்து நிமிடங்கள் நீரினால் நீரினால் அதை சுத்தமாக கழுவ வேண்டும். நுரை வரக்கூடிய எந்த சவர்க்காரத்தையாவது இட்டு, அதாவது வந்து நீங்கள் குளிப்பதற்கு பயன்படுத்தக்கூடிய சவர்க்காம் சவர்க்காரமாக இருக்கலாம், அல்லது நீங்கள் உடைகளை துவைப்பதற்கு பயன்படுத்தக்கூடிய சவர்க்காரமாக இருக்கலாம், எதையாவது ஒன்றை போட்டு நன்றாக அந்த காயத்தை கழுவ கழுவ வேண்டும் என்று வைத்தியர்கள் கூறுகிறார்கள். முடிந்தவரை அந்த காயத்தை துணியினால் கட்டுவதோ அல்லது அதை மூடி வைப்பதோ கூடாது என்று சொல்லியிருக்கிறார்கள். முடிந்தவரை விரைவாக வைத்தியரை அணுகி அந்த வைத்திய ஆலோசனைகளை பெற்று அதற்கான உடனடியான க காப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் இந்த வீட்டிலே செல்லப்பிராணிகளை வளர்த்து வளர்த்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் குறிப்பாக அந்த செல்லப்பிராணிகளோடு விளையாடுகின்ற சந்தர்ப்பத்திலே அந்த செல்லப்பிராணிகள் கடித்து விட்டால் அதனை ஒரு பொருட்படுத்தாத தன்மை ஒன்று காணக்கூடியதாக இருக்கலாம். ஏனென்று சொன்னால் இந்த செல்லப்பிராணிகள் சில வேளைகளிலே கட்டாக்காலி நாய்களாக தெரியக்கூடிய தெருநாய்களுக்கு அந்த விசர் நாய்க்கடி இருக்கலாம். சில வேளைகளில் நீங்கள் வீட்டிலே வளர்க்கக்கூடிய செல்லப்பிராணிகளை உங்களினுடைய வீதிகளிலே விடும்போது அவை இவற்றுக்கு கடிப்பதனால் இவற்றுக்கும் அந்த தொற்று நோய் ஏற்படலாம். பின்னர் இந்த செல்லப்பிராணிகள் உங்களுக்கு கடிக்கும் பொழுது அந்த வருத்தம் உங்களுக்கும் தொற்றக்கூடிய விடயமாக இருக்கக்கூடியதாக இருக்கும். முடிந்தவரை இந்த நீர்வெறுப்பு நோய் என்பது ஒரு மரணத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நோயாக இருக்கிறது. முடிந்தவரை முற்காப்பு நடவடிக்கைகளை முன்னமே செய்து கொள்வதன் மூலம் இந்த நோயிலிருந்து உயிரை பாதுகாக்கக்கூடியதாக இருக்கும். இந்த நாய் கடித்து விட்டது என்று சொன்னால் இத்தனை டோஸ் போடணும் என்று சொல்லி ஒரு கார்டு தந்து தான் இத்தனை டோஸ் பத்தோ பன்னெண்டோன்னு சொல்லி தரக்கூடியதாக இருக்கும். இதில் என்ன செய்வினம் எங்கட ஆக்கள்னு சொன்னால் ஒரு மூணு நாலு ஊசியை போடுறது, அதுக்கு பிறகு ஒரு மாதத்துக்கு பிறகு அந்த டேட்டை தந்திருக்குன்னு சொன்னால் அந்த ஊசியை போட போக பஞ்சுப்பட்டு கொண்டு இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஏன் இது வந்து உங்களினுடைய உயிருக்கு பெரும் ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய விடயமாக இருக்கும். உங்களுக்கு டோஸுக்கான டேட் வந்து எல்லாம் இத்தனை இத்தனை மாதங்களுக்கு பிறகு தந்திருக்குன்னு சொன்னால் முடிந்தவரை அத்தனை ஊசிகளையும் நீங்கள் போடக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஏன்னு சொன்னால் எதிர்காலத்தில் ஏற்படக்கூடிய இன்ஃபெக்ஷன்ஸாக இருக்கலாம், அல்லது இப்போ இப்போ ஒரு நார்மலாக ஒரு ஈக்கள் குத்திட்டு இருந்தேன்னு சொன்னால் கூட அதுக்கு தடுப்பூசி போட வேண்டிய கட்டாயத்தில் நாங்கள் இருக்கிறோம். அப்போ முடிந்தவரை உங்களினுடைய காலத்திற்கு வைத்தியர்கள் வழங்கக்கூடிய ஆலோசனைகளை கேட்டு அவர்களின் முறைமைக்கேற்ப அந்த ஊசிகளை தொடர்ந்து போடக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் இந்த நீர்வெறுப்பு நோய் என்பது ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய விடயமாக இருக்கும். உங்களினுடைய வீட்டிலே வளர்க்கக்கூடிய செல்லப்பிராணிகளாக இருக்கலாம் அல்லது கட்டாக்காளிகளாக இருக்கலாம். இந்த ஊர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு ஒரு முறை ஏதாவது ஒரு அனௌன்ஸ் கேட்கும், இந்த நாய்களுக்கு விசர் தடுப்பு விசர் நாய்க்கடியிலிருந்து தப்பிப்பதற்காக தடுப்பூசி வழங்க கொண்டிருக்கிறது, கொண்டு வந்து ஊசிகளை போடுங்கன்னு சொல்லி கொடு சொல்லக்கூடியது. அப்போ குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே நீங்கள் வளர்க்கக்கூடிய செல்லப்பிராணிகளாக இருக்கலாம் அல்லது உங்களுக்கு உங்கள் வீதிகள் ஓரங்களிலே இருக்கக்கூடிய தெருநாய்களாக இருக்கலாம். அத்தனையையும் முடிந்தவரை அதற்கு ஊசிகளை போட்டு வைத்தால் எங்களினுடைய உயிரை நாங்கள் பாதுகாக்கக்கூடியவர்களாக இருப்போம். சில வேளை இந்த வீதிகளில் செல்லும் போது பெரியவர்கள் கவனமாக இருக்க முடியும். என்னென்னு சொன்னால் அது அந்த நாய் என்னன்னு சொல்லி எங்களுக்கு தெரியும், அந்த நாயால் வரக்கூடிய பாதிப்பு என்னன்னு சொல்லி எங்களுக்கு தெரியும். அதனால் முடிந்தவரை நாங்கள் அவற்றிடமிருந்து விலகி செல்லக்கூடியவர்களாக இருப்போம். ஆனால் இந்த சின்ன பிள்ளைகளை எல்லாம் சொன்னால் இந்த சில வேளை அம்மாமார் கடைக்கு அனுப்பு கடை கடைக்கு அனுப்புகிற நேரம் அல்லது அவர்கள் டியூஷனுக்கோ அல்லது பள்ளிக்கூடங்களுக்கோ போகிற நேரம் சில வேளை அவர்களுக்கு நாய்கள் விருப்பமான செல்ல பிராணியாக இருந்தால் அவர்கள் வீதிகளில் இருக்கக்கூடிய நாய்களோ நாய்களோடு கூட விளையாடக்கூடியவர்களாக இருப்பார்கள். அவ்வாறு விளையாடும் சந்தர்ப்பத்தில் ஏற்படலாம் அல்லது அவர்கள் வீதிகளில் போய்கொண்டிருக்கும் பொழுது நாய்கள் அவர்களை தாக்கக்கூடியதாக இருக்கலாம். எனவே முடிந்தவரை இந்த கட்டக்காளி நாய்களாக இருக்கலாம் அல்லது தெரு நாய்களாக இருக்கலாம், இல்லை அல்லது உங்களினுடைய வீட்டிலே வளர்க்கக்கூடிய செல்ல பிராணிகள் ஆக இருக்கலாம். எந்த நாயாக இருந்தாலும் அந்த நாய்களிடமிருந்து கவனமாக எங்களினுடைய உடல் ஆரோக்கியத்தை பேணக்கூடியவாறு முன் பாதுகாப்பை செய்து கொள்ள வேண்டும் என்பதைத்தான் நாங்களும் கேட்டுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
நிச்சயமா அதை தாண்டி இந்த கால்நடை வைத்தியாளர் சங்கம் கூறும்போது இந்த இன்னொரு பக்கம் நாய்களுக்கான இந்த கருத்தடை தொடர்பான விடயங்களிலுமே கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். கருத்தடை நாய்களுக்கான இந்த கருத்தடை என்பது ஆரோக்கியமான விதத்தில் அல்லது திட்டமிட்ட முறையில் இல்லாமல் விட்டால் வந்து அதுவும் இந்த தெருநாய்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடியதாக இருக்கும். அப்போ இந்த கருத்தடை விடயத்திலே கவனமாக இருக்கணும். இது தொடர்பாக இந்த நாய் வளர்ப்பு அல்லது பொதுமக்களுக்கும் நாய்களுக்கான கருத்தடை தொடர்பான விடயங்கள் தொடர்பாக பாரிய அளவிலே நாங்கள் விழிப்புணர்வு செய்திகளை கொண்டு போய் சேர்க்க வேண்டும். இதற்கு அரசு வந்து தேசிய செயற்திட்டம் ஒன்றை உருவாக்க வேண்டும். குறிப்பாக இந்த தெருநாய்களுடைய அதிகரிப்பை கட்டுப்படுத்துவதற்கு. இன்னொரு பக்கம் நாங்கள் எங்களுடைய பிரதேசங்களில் இந்த நாய் வளர்ப்பதனால் பாரிய பிரச்சனைகள் ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த நகரப்பகுதிகளில் ஏற்படும் பிரச்சனைகளை தாண்டி இப்பொழுதும் இந்த நாய்களை தன்னலமாக தங்களுடைய வீடுகளிலே இந்த நாய்களை ஒன்றாக சேர்த்து வளர்க்கக்கூடிய ஒரு பிரச்சனை ஒன்று அண்மையிலே ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களில் கூட பேசப்படுகிறார். இன்னொரு பக்கம் நாய்களுக்கு சரணாலயம் அமைத்து கூட வளர்த்துக் கொண்டிருக்கிறோம். இந்த தெருநாய்களை கான சரணாலயம் அமைத்து நாய்களை பாதுகாக்கக்கூடிய செயற்திட்டங்களிலும் ஈடுபட்டு கொண்டோம். எது எவ்வாறாக இருந்தாலும் இந்த தெருநாய்களால் வந்து ஒரு பக்கம் தெருநாய்க்கடி, இந்த தெருநாய்களுடைய அதிகரிப்பும் விசர்நாய்க்கடி ஏற்பட்டு இந்த நீர்வரப்பு நோய் ஏற்பட்டு மரணங்கள் சம்பவிப்பது அது ஒரு பக்கம் இருக்கு. இந்த திட்டமிட்ட கருத்தடை முறைகள் இல்லாமையால் வந்து நாய்களுடைய எண்ணிக்கை அதிகரிப்பது, அது தொடர்பான விழிப்புணர்வுகள் மக்கள் மத்தியிலே சேராமல் இருப்பது, அது ஒரு இன்னொரு பக்க விடயமாக இருக்குது. ஆனால் இதையெல்லாம் தாண்டி இந்த தெருநாய்களுடைய எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டிருப்பது வந்து தெருவில் ஏற்படக்கூடிய இந்த வீதி விபத்துக்களை அதிகரிக்கக்கூடிய இன்னொரு முறையாக இருக்குது. அப்போ இந்த அதிகாலை வேளையிலும் சரி, இரவு வேளைகளிலும் சரி, இந்த அதிகாலை வேளையில வேலைக்கு செல்லக்கூடியவர்கள் அல்லது வேலை முடிந்து இரவு வேளைகளிலே வீடுகள் செல்லக்கூடிய இவர்களுக்கு வந்து இந்த அனுபவங்கள் அதிக அளவில் இருக்கும். இந்த தெருநாய்கள் அதிகமாக இருக்கும் போதும் வீதிகளிலால் நாங்கள் வாகனம் செலுத்த முடியாத நிலைமை காணப்படும். ஒரு ஒன்பது பத்து மணிக்கு பிறகு ரோட்டு எல்லாத்தையுமே வந்து தெருநாய்கள் கன்றாக்கி எடுத்துரும். அதே போல இந்த விடிய ஒரு நாலு அஞ்சு ஆறு மணி வரைக்கும் வந்து நாய்கள்லாம் இந்த ரோட்டை தங்களோட ஃபுல் கண்ட்ரோலில் வச்சிருக்கும். அப்போ நாங்கள் நாய்கள்கிட்ட கோன் அடித்தாலும் நாய் விலங்க விலகாது. நான் எப்போவா பார்த்து விலகும் அந்த நேரம் தான் நாங்கள் வாகனத்தை செலுத்தக்கூடிய மாதிரி இருக்கும். அதிலும் குறிப்பாக இந்த திறந்த வாகனங்களில் வரக்கூடியவர்கள், குறிப்பாக இந்த மோட்டார் சைக்கிள்களில் பயணிக்கக்கூடியவர்களுக்கு தான் இந்த பாதிப்புகள் பெரிய அளவிலே இருக்கும். அதிகாலை வேளைகளிலே வேலைகளுக்கு செல்லும் போது திடீரென நாய் வந்து ரோட்டில் சில்லுக்க போகக்கூடிய, திடீரென ரோட்டில் அடிபட்டு இருக்கக்கூடிய நாய் திடீரென வந்து எங்களுக்குள்ள விழக்கூடிய மாதிரி இருக்கும். இப்படி பல்வேறு விபத்துக்கள் நாய்களினால் ஏற்படக்கூடிய விபத்துக்கள். இதை நாங்கள் சிரித்து விட்டு சென்றாலும் இந்த நாய்கள் வந்து எங்களுடைய இந்த மோட்டார் சைக்கிள்களுக்குள்ளே புகுந்து சில்லுகளுக்குள்ள சுற்றி இடிபட்டு பாரிய விபத்துக்கள் ஏற்படுகிறது. ஒரு பக்கம் அது பல மரணங்களுக்கும் காரணமாக இருந்தது. எனவே இந்த தெருநாய்களுடைய அதிகரிப்பு, கட்டாக்காலி நாய்களுடைய அதிகரிப்பு என்பது பல முறைகளிலே எங்களுக்கு பாதகமாக இருக்கு. ஆனால் அவற்றை நாங்கள் உரிய முறையிலே அவற்றை கண்டுபிடித்து அவருக்கான கருத்தடைகளை செய்து கட்டு கட்டுப்படுத்தலாம். இல்லை என்றால் அவர் அவற்றை வளர்ப்பதற்கான வளர்ப்பு கூடங்களை கூட உருவாக்குவதற்கான திட்டங்களை நாங்கள் உருவாக்கிக் கொள்ள வேண்டிய தேவை. வெளிநாடுகளை பொறுத்தவரை நாய் வளர்ப்பதற்கு லைசன்ஸ் வச்சிருக்கோம். அந்த நாய் என்ன செஞ்சாலும் அதற்கும் அந்த வீட்டு உரிமையாளர் தான் பொறுப்பாக இருப்பார். அப்போ நாயினால் வந்து நாய் குலைச்சி பக்கத்து வீட்டுக்காரருக்கு கம்ப்ளைண்ட் பண்ணால் கூட அது அந்த நாயினுடைய உரிமையாளருக்கு தான் பாதகமாக முடியும், தண்டப்பணம் செலுத்த வேண்டியதாக இருக்கும். அப்படியான இறுக்கமான சட்டங்களோடு தான் வெளிநாடுகளிலே நாய் வளர்த்து கொண்டிருக்கிறார். ஆனால் இங்கே எல்லாமே எல்லாமே ஃபிளெக்சிபிளாக இருக்க கொஞ்சம் எங்களுடைய வீடுகள் இருக்கக்கூடிய நாய்கள் என்பதை தாண்டி இந்த குட்டிகள், குட்டி நாய்களை கொண்டு போய் ரோட்டு வழியை விட்டுட்டு போகிறார்கள். வீட்டு நாயை குட்டியை போட்டுட்டா குட்டி நாயில கொண்டு போய் ரோட்டு கரையில விட்டுட்டு போகிறோம். சில இடங்களில் பார்க்க இந்த ரோட்டு கரையில விட்ட நாயில் வந்து வாகனங்கள் அடிபட்டு குட்டி நாயெல்லாம் இறந்துருக்க அதை பார்க்க மனம் விடிய காலமே எங்களுக்கு ஒரு ஒரு மனம் ஒரு உடனே மறைமா ஒரு நெகட்டிவாக மாறக்கூடியதாக இருக்குது. விடியிலே ரோடுகளில் அடிபட்டுக்கக்கூடிய குட்டி நாய், அதே போல் இந்த பசியில கத்தி கொண்டு தெரியக்கூடிய குட்டி நாய்களை பார்க்கும்போது, அதே போல் இறந்திருக்கக்கூடிய நாயினுடைய உடல்களை இந்த காகங்கள் வந்து கொத்தி சாப்பிடும்போதெல்லாம் பார்க்கும்போது விடிய காலமாக வேலைக்கு போய் எங்களுக்கு ஒரு மனம் தூக்கி வாரி போடக்கூடிய இருக்கும். அன்றைய நாள் ஒரு முழுமை பெறாத நாளாக இருக்கும். எனவே எல்லாமே உயிர்களாகத்தான் இருக்கிறது. உரிய முறைகளிலே அந்த நாய்களை கழுத்து நாய்கள் உங்களை விட்டு குட்டி போட்டு அதை நீங்கள் வளர்க்க முடியாட்டி அவருக்கான கருத்தடைகளையும் முதலிலே செய்து கொள்ளும். அதுக்கு பிறகு அவற்றை விட்டுவோம். ஏன்னா குட்டியாக இருக்கக்கூடிய நாய்கள் நீங்கள் வீதிகளிலே விடுவது, அது ஒரு பக்கம் வாகன சில்லுகளுக்குள்ளே நசுங்கி இருப்பது, செத்த பிறகு அவருடைய உடலங்கள் வீதிகளிலே சிதறி காணப்படுவது, அதே போல் அந்த நாய்கள் வந்து பசி பட்டினியால் வந்து உணவில்லாமல் அதுபோல எப்படி இழுபட்டு கொண்டு தெரிவது. அதை விட இன்னொரு பக்கம் இன்றைக்கு எங்களுடைய ஆட்கள் வந்து என்ன செய்கிறாங்கன்னா மிகப்பெரிய சமூக நோக்கோடு என்ன செய்கிறாங்கன்னா குப்பை தொட்டிகளுக்கு குப்பையை போடாமல் வீதி வழியில குப்பையை போடுறது, சந்தி வழியை குப்பையை போடுறது, சிசிடி எங்கெங்கெல்லாம் இல்லையோ அங்கங்கெல்லாம் குப்பை போடுற செயல்முறை எங்கள் ஆட்கள் தான் அதிகமாக வந்து கொண்டிருக்கும். அப்படி இருக்கும்போது இந்த தெருநாய்கள் இருக்கும்போது அது பசியில சாப்பாடு இல்லாமல் என்ன செய்ய மாட்டான், இரவு குப்பையை போட்டுட்டு போனால் அந்த குப்பையை தொட்டிகளை கிளறி அந்த சொப்பின் பேக்குகளை பிச்சு வீதிகள் முழுக்க குப்பையாகும். அப்போ இது ஒரு சூழல் நேயமற்ற தன்மையை மாற்றக்கூடியதாக இருக்கும். எனவே நாய் வளர்க்கக்கூடியவர்கள் இந்த குறிப்பாக இந்த கால்நடைகள் தொடர்பான திணைக்களங்கள் இருக்கக்கூடிய வைத்திய அதிகாரிகள் அல்லது அரசு இந்த விடயங்களிலும் இந்த தெருநாய்களை கட்டுப்படுத்துவதற்கான உரிய ஒரு பொறிமுறையை உருவாக்கிக் கொள்ளணும். அதற்கு மக்களும் தங்களுடைய பூரண ஒத்துழைப்பை வழங்க வேண்டும். குறிப்பாக இந்த குப்பை கொட்டுபவர்கள் இந்த நாய்களை சிந்தித்து குப்பைகளை கொட்டிக் கொள்ளுங்கள் என்பதை தான் நாங்களும் கூறிக்கொண்டு நாங்களும் உங்களிடமிருந்து விடைபெற்று செல்ல போகிறோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நாம் நானும் உங்கள் அன்பின் கரியர் மற்றும் நன்றி.
திவ்யா விஜயபாஸ்கரன்.